எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து நண்பர் வேடியப்பன் கூப்பிட்டு கேட்டப்ப இது சம்பந்தமா ரொம்ப குறைந்த விவரங்களோடைய ஆனா ஒப்புக்கொண்டேன். இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து வேடியப்பன் செய்யக்கூடிய எந்த காரியமும் வந்து தமிழுக்கு செழுமை சேர்க்கிறதா இருக்கும். இரண்டாவது விஷயம், முதல் மொழி பத்தி அவர் சொன்ன ஒரு வரி எனக்கு போதுமானதா இருந்துச்சு. அவர்கள் எல்லோரும் அடிப்படையில பொறியாளர்கள் சேர்ந்து நடத்தக்கூடிய அமைப்பு, மொழி மேல உள்ள அக்கறையில இது செய்யறாங்க அப்படிங்கிற. இங்க எனக்கு முன்பு பேசிய நண்பர் ரொம்ப அருமையா பேசினார். பேசும்போது அவர் ஒரு வார்த்தை குறிப்பிட்டார், நான் அரசியல் பேச விரும்பல அப்படின்னு சொல்லி சொன்னார். அரசியல் பேசுறதுக்காக தான் இவ்வளவு பேர் போராட்டம். இந்த இடத்துல நாம நிக்கிறதே வந்து அரசியல் பேசி பேசிதான் இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம். ஒரு நாம மொழியை பத்தி பேசுறதுங்கிறதே அரசியல் பேசுறதுதான். இன்னைக்கு இந்தியா முழுக்க பயணம் பண்ணிட்டு நேற்று இரவு தான் காஷ்மீர்ல இருந்து திரும்பணும். கடந்த ஒரு 3 மாதமா முன்னாடி எல்லாம் தேர்தல் பயணம் செல்லும் போது ஒரே திரியா புறப்பட்டு போயிடுவோம். போனா ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு வர மாதிரி இருக்கும். ஆனால் சமீப காலமா உடல்நிலை சரியில்லைங்கிறதுனால ஒரு 6 மாநிலம் போறது வந்துடுறது, அப்புறம் இப்படி கிழக்கு வடக்கு மேற்கு தெற்குன்னு இப்படி போயிட்டு வர்றது. மிச்சம் இருந்தது இந்த இமயமலை பயணம் மட்டும் மிச்சம் இருந்துச்சு. இமாச்சல பிரதேசமும் காஷ்மீர், சரி அங்கே போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கடந்த 10 நாட்களா அந்த அலைச்சல்ல போயிட்டு நேற்று இரவு தான் வந்தேன். அப்ப இந்த பயணத்தின் போது திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் நான் வந்து சேரும்போது நான் நினைச்சுக்கிறது என்னன்னா, இது ஏதோ சுய தம்பட்டமோ அல்லது நம்ம மேல நமக்கே இருக்கக்கூடிய பிரியமோ அப்படியெல்லாம் இல்லை. ஒவ்வொரு முறையும் வரும்போதும் நான் நினைத்துக் கொள்வது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் செல்லும் போதும் அங்க இருக்கிற வாய்ப்புகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மேல மிகுந்த கோபம். நாம ரொம்ப சாதாரணமா பார்க்கக்கூடிய பீகார், உத்தரப்பிரதேசம், எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, பீகார் தலைநகர் பாட்னால வந்து கங்கையாற போய் நம்ம பார்த்தோம்னு சொன்னா அவ்வளோ அகலம் இருக்கும். அதனுடைய கரை வந்து மறைக்குது. அந்த பாலம் ஒரு முனையிலிருந்து அடுத்த முனைக்கு செல்லக்கூடிய பாலம்ங்கிறது மறைக்குது, நேரடியா தெளிவா தெரியாத அளவு அவ்வளோ அகலமான ஆறு, அவ்வளோ நீர் வளம். ஒவ்வொரு மாநிலமும் அப்படி. அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த மாநிலத்துக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, நாம நினைக்கலனாலும் அதுதான் உண்மை. நமக்கு இயற்கை ரொம்ப குறைவா தான் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறோம். நாம அப்படி நினைக்கிறது இல்லை. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நமக்கு நிறைய இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாகவே யாரோ ஒரு கிழவி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி. என்ன எழுதி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா, சரி, அதுதான் ஒரு சொசைட்டி வந்து தன்னை எப்படி வந்து வரையறுத்து கொள்ளுது.
அப்படிங்கிறது தான் எனக்கு நினைவு வந்துச்சு. நாடாகன்றோ காடாகன்றோ அவளாகன்றோ மிசையாகன்றோ எவ்வழி நல்வழி ஆனவர் அவ்வழி நல்வழி வாழிய நாடு. அதாவது ஒரு நாட்டினுடைய வளம், அதனுடைய செல்வம் அப்படிங்கிறது அது என்னென்ன விஷயம் எல்லாம் வந்து எப்படி எவ்வளவு காடு இருக்குது, எவ்வளவு தண்ணி இருக்குது, அது இதெல்லாம் இல்லப்பா, என்ன மழை இருக்குது அதெல்லாம் இல்லை. அங்க இருக்கிற மனுஷன் எப்படி இருக்கான் அவன் தான். The human resource is very important. அந்த இடத்தில் மிக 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 துல்லியமாக மீண்டும் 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 முதலீடு செய்து தன்னைத்தானே செழுமைப்படுத்தி கொண்டு மேலே உயர்ந்து வந்திருக்கக்கூடிய, வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சமூகம் நான். இந்த இடத்துக்கு போகும்போது எனக்கு தெரிகிறது, இங்க இருக்கும்போது எவ்வளவு வேணாலும் நான் வந்து நம்ம தலைவர்களை நம்முடைய கட்சிகளை கடுமையா சாடுவேன். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வந்துட்டா நீ என்னப்பா வந்து உள்ளுக்குள்ளார வந்து மற்ற நாள்லாம் போட்டு எல்லாரையும் சாத்து சாத்து சாத்துற, நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல மட்டும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார சொல்லிக்கிறேன்னா மற்ற நேரத்துல நடக்கிற தகராறு எல்லாம் பங்காளி தகராறு. இது நாடாளுமன்ற தேர்தல் சமயம் அப்படின்னு சொன்னா we are clear about our position. எந்த இடத்திலும் எங்களுக்குள் என்ன முரண்கள் இருந்தாலும் அது எங்களுக்குள்ளான முரண்களாக தீர்த்து கொள்ளப்படும். அது யார் ரெண்டு பேர்ல யாருங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிக்கோம். மூணாவது ஆளுக்கு இங்க இடம் இல்லை அப்படிங்கிறது தான் தெளிவான மெசேஜ். ஸோ வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வந்து இந்த இடத்தில் நாம் நிற்பதற்கு, இந்த இடத்தில் நாம் கூடுவதற்கு, இது எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய தொடர்ச்சி இருக்கு, மரபு தொடர்ச்சி இருக்கு. மரியாதைக்குரிய நண்பர் அவர்கள் முன்னாடி என்னை அறிமுகப்படுத்தி பேசும்போது சொன்னாங்க, சோழர்கள் என்ற புத்தகத்தை பற்றி குறிப்பிட்டார். அதுல என்னுடைய பெருமை உண்மையிலே எதுவுமே கிடையாது. அதனுடைய மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, வெறும் ஒரு 304 பக்கத்துல நமக்கு ஒரு 2500 வருஷ வரலாறு இருக்கு. இந்த 2500 வருஷ வரலாறை வந்து நாம எப்படி அடுத்த தலைமுறைக்கு கடத்த போறோம்? இதுதான் எனக்கு இருந்த கேள்வி. பிரிட்டனுக்கு போனப்ப எங்க பிரிட்டிஷ் மியூசியத்துல ஒரு புத்தகம் பார்க்கணும், கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அப்படின்னு இத்தனோண்டு புக், ஒரு 10 பவுண்ட். இந்த 10 பவுண்ட் புக்ல வந்து போய் பார்த்தா ஒரு 1000 வருஷம் வரலாறு அவன் வந்து யார் யாரெல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்தாலும் ரெண்டு ரெண்டு பக்கத்துல சொல்லிட்டு போயிட்டான். நமக்கு யாருக்காவது தெரியுமா? கல்லூரி பேராசிரியர்கள் இருக்கிறவங்க எந்த அரசன் யாருக்கு முன்னாடி யாருக்கு பின்னாடி? ரொம்ப அதிகமா பேசப்படக்கூடிய இரண்டு பெயர்கள் கரிகாலன், ராஜராஜன். இந்த ரெண்டு பேருக்கும் வந்து என்ன உறவு அப்படின்னு கேட்டா அதுவே பலருக்கு தெரிகிறது இல்லை. ரொம்ப குழப்பமா இருக்கும். ராஜராஜனை முன்னாடி சொல்லி கரிகாலனை பின்னாடி சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. உண்மை என்னன்னா, ராஜராஜனுக்கும் கரிகாலனுக்கும் 1000 வயசு வித்தியாசம். ஒரு கிபி முதல் நூற்றாண்டு கரிகாலன்னா நம்ம ராஜராஜனுக்கு வந்து 10ஆம் நூற்றாண்டு, 1000 வருஷம் வித்தியாசம். அது கூட நமக்கு தெரியாது. அப்புறம் நமக்கு ஒரு மேப் இருக்கு, வரைபடம் இருக்கு. அந்த வரைபடம் எப்படி யாரால் ஆளப்பட்டுச்சு, எப்படியெல்லாம் மாறிச்சு, எதுவுமே தெரியாது. பல இடங்கள்ல நான் போகும்போது மாணவர்களோட உரையாடும் போது கேள்வி கேட்கும் போது அவங்க வேல்பாரி பெரியவரா ராஜராஜன் பெரியவரான்னா கேள்வி கேட்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், வேல்பாரி எல்லாம் நல்லவர்ப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் ஒரு மாவட்ட கவுன்சிலர் அளவுக்கான ஒரு இடத்த ஆளுகை பண்ணுவார். ராஜராஜன்கிறவன் தென்னிந்தியாவே தன் கையில வச்சிருந்தார். இந்த வித்தியாசத்தை எல்லாம் யார் சொல்றது? ஆனா இதற்கு பெரிய வேலை நடந்தது.
பெரிய வேலை நடந்தது, தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. நீங்க பேசும்போது கே கே பிள்ளை அவர்களை பற்றி குறிப்பிட்டார்கள். நான் நாகர்கோவில் போயிருந்தேன், சமீபத்தில் போயிருந்தேன். அவர் படித்த ஸ்காட் காலேஜ் போயிருந்தேன். 200 வருஷம் பழமையான ஒரு கல்வி நிறுவனம், பள்ளிக்கூடமா ஆரம்பிச்சு பின்னாடி அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு நான் பேசினேன். அவங்க யாருக்குமே கே கே பிள்ளையை பத்தி தெரியல. கே கே பிள்ளையோட புத்தகங்கள் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி பிரஸ்ல பப்ளிஷ் பண்ணப்பட்டுச்சு. மிக மிக தரமான ஒரு பேராசிரியர். பட் யாருக்கும் அங்கே வேலை பண்றவங்களுக்கே இன்னைக்கு தெரியல. இந்த அளவுக்கு நாம வந்து, அதாவது ஒரு பக்கம் இங்க உழைப்பு நடந்துகிட்டே இருக்கு இந்த மொழியின் பேர்ல, இந்த சமூகத்தின் மேல காதல் கொண்டு தன்னோட உடல், பொருள், ஆவி, செல்வம் எல்லாத்தையும் ஒரு ஆள் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது ஏதோ வந்து வெறும் எங்கேயோ அப்படி நடந்து அப்படி போயிடுச்சு அப்படின்னு இல்லை. நீலகண்ட சாஸ்திரி எழுதுறாரா நடக்குது, கே கே பிள்ளை நடக்குது, அது நடந்துகிட்டே இருக்கு. இப்ப சுப்ராயலு வந்து 40 வருஷமா வேலை பண்ணிட்டு இருக்காரு கோயம்புத்தூர்ல உட்கார்ந்து சோலாஸ் பத்தி. ஆனா யாருக்குமே அதை பத்தி அக்கறை இல்லை. அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவ்வளவு இவ்வளவு புத்தகங்களா பண்றத சின்ன சின்னதா ஒரு 300 பக்கத்துக்குள்ளார கிறிஸ்பா கொடுத்தா அவங்களுக்கு எல்லாம் திரட்டி கொடுத்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சேன். எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, அந்த புத்தகத்தின் ஊடாக உழைத்த 2 ஆண்டுகள்ல நான் புரிஞ்சுக்கிட்ட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அது ராஜராஜனா இருக்கட்டும், கரிகாலனா இருக்கட்டும், எந்த மன்னனா இருந்தாலும் சரி, தமிழ் குடியில உயர்ந்து நிற்கக்கூடிய எல்லாருக்குமே 2 விஷயம் ஒன்னா இருக்கு. மிக மிக அடிப்படையான அம்சம் அவங்களுடைய அரசியல் அம்சம் என்பது மொழியாலானது. தமிழ்நாட்டிலுடைய இருமொழி கொள்கை ஏதோ இன்னைக்கு இல்லை, 2500 வருஷமா அப்படிதான் இருக்கு. இந்த 2500 வருஷத்துல இருமொழி கொள்கைங்கிறது இங்க மாறவே இல்லை. தமிழ் அப்படியே வீட்டு இருக்கு. முன்னாடி பிராகிருதம் வருது போயிடுது, சமஸ்கிருதம் வருது போயிடுது, இங்கிலீஷ் வருது நிக்குது. இதுக்கு பக்கத்துல உட்காரணும்னாலே அவர் ஃப்ரெண்டு போட்டு உட்காரணும்னா அவருக்கு ஒரு தகுதி இருக்கு. அவர் தான் தன்னை வந்து பிடிச்சிக்க வேண்டியிருக்கு. இவங்க வந்து ஆள் மாறுற மாதிரி இல்லை. அப்ப 2500 வருஷம் வரலாறும் இந்த மொழியால தான் இந்த அரசியலை சொல்லுது. இரண்டாவது விஷயம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த காலகட்டத்திலேருந்து இங்க ஒரு வெல்ஃபேர் பாலிடிக்ஸ் இருக்கு. இங்க ஹியூமன் ரிசோர்ஸ் மிக முக்கியமான நினைச்சிருக்காங்க. நாம இதெல்லாம் பொருத்தி பார்க்கணும். கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்னா அது ஒரு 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 வரியில போகக்கூடிய செய்தி கிடையாது. காவிரி வந்து 2005 வெள்ளம் வந்தப்ப ஒரு கணத்துக்கு 2.5 லட்சம் கியூசிக்ஸ் போகுது கல்லணையில. கடலை வந்து திறந்து விட்ட மாதிரி இருக்கும், பார்க்கவே முடியாது. பேய் மீறியான தண்ணி அது. எப்ப கர்நாடகத்துல இத்தனை அணைகள் கட்டி, மேட்டூர் அணை கட்டி, இத்தனை அணைகளும் இருந்து ஒழுங்கமைச்சு அதெல்லாம் தாங்காம பிச்சுக்கிட்டு போகும்போதே எப்படின்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயுமே அணை கிடையாது. அப்ப காவிரி எப்படி அறுத்திட்டு போயிருக்கும்? என்ன ஃபோர்ஸ்? அதுல கரை கட்டியிருக்க முடியுமா? கரை கட்டியிருக்கான் ஒருத்தன். அன்னைக்கு பாப்புலேஷன் என்ன இருந்திருக்க முடியும்? தமிழ் பாப்புலேஷன் குறிப்பா வந்து தஞ்சாவூர் டெல்டால எவ்வளவு பாப்புலேஷன் இருந்திருக்க முடியும்? அதை வச்சுட்டு எப்படி கட்டலாம்? அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன? வெறும் சாதாரண கனவா? அது ஒரு மானுட எத்தனம் இல்லையா? அந்த எத்தனம் என்ன சொல்லுது? ஹியூமன் ரிசோர்ஸ் மேல நேரடியா பார்வையை குவிக்குது.
அந்த அரசியல் தான் தொடர்ந்து இன்னைய வரைக்கும் பேசிட்டு இருக்கு. இப்ப அடுத்தது 8 மணிக்கு புதிய தலைமுறையில எனக்கு விவாதம் இருக்கு. இன்னைய பெரிய நாட்டினுடைய பெரிய கட்சி என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பத்தி பேசுவதற்கு நான் உட்கார்ந்து படிச்சுட்டு இருந்தேன். இந்த விஷயம் அந்த நம்ம சொல்றோம்ல திரும்ப திரும்ப திரும்ப, அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேல இன்வெஸ்ட் பண்ற பார்வைங்கிறது அதை அதுல பார்க்க முடியல. ஆனா இங்க அது எப்படி நடந்துட்டு இருக்கு, நாம மிக மலினமா பார்க்கக்கூடிய ஒரு கட்சி கூட மிக அசாதாரணமா பண்ணிட்டே போயிட்டு இருக்கு. நீங்க ரொம்ப கேவலமா பேசிட்டு இருப்பான் பொது வெளியில. நீங்க டெல்லியில இருந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறவனுக்கு திமுக பற்றியும் அதிமுக பற்றியும் என்ன பெரிய மதிப்பீடு, அல்லது நம்மளே கூட கிண்டல் அடிச்சுட்டு இருக்கக்கூடிய தேமுதிக போன்ற ஒரு கட்சி போல நாம் தமிழர் கட்சி மாதிரியான ஒரு கட்சி மேல என்ன பெரிய அபிப்பிராயம் இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. தேமுதிக தான் முத முதல்ல வந்து வீடு தோறும் ரேஷன் கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொல்லி பேசுனது. நான் சொல்ல வர்றது இது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை. இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எவன் சிந்திச்சாலும் அவன் எவ்வளவு கம்மியா போய் சிந்திச்சாலும் கூட அதுலேருந்து வரக்கூடியது வேற எங்கேயும் பிரதிபலிக்காத ஒரு அக்கறையை கொண்டிருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயம். எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த மொழியின் வழியாக, அது வழியா தான் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், அது வழியா தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இதுல வந்து நமக்கு பேசுவதற்கு எந்த தயக்கமும் வேண்டியதில்லை. மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு ஆபத்து எதுன்னா மத்தவன் நமக்கு போடக்கூடிய தடையில்லை, நாம் நமக்கே விதித்துக் கொள்ளக்கூடிய சுய தணிக்கை. அது சுய கட்டுப்பாடு இல்லை, சுய தணிக்கை. நமக்கு நாமளே இந்த இடத்துல இந்த இடம் பேசினா இது போயிடுமோ அப்படி போனா போகுது, என்ன இலக்கம் இருக்குது அப்படியெல்லாம் ஒண்ணு பார்க்க வேண்டியது. அப்ப ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, இந்த மொழி தான் நம்ம எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, எல்லா இடங்கள்ல மொழி இருக்கு, பல நூற்றுக்கணக்கான மொழி இருக்கு, எல்லா மாநிலங்கள்லையும் மொழி இருக்கு. ஆனால் மொழிகளுடைய இடம் என்னவா இருக்குங்கிறது தெரியல. சில நாட்களுக்கு முன்பு மகாராஷ்டிரத்தை சேர்ந்த ஒரு பெரிய மனிதரோட பேசிட்டு இருக்கேன். அவர் பேசிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டை பற்றி பேசிட்டு இருக்கோம், உரையாடிட்டு. அப்புறம் பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு கேள்வி கேட்டேன், தமிழ்நாடு பாலிடிக்ஸை பற்றி அவர் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நாங்க எல்லாத்தையுமே எடுத்துக்கிறோம், பிஜேபியா இருந்தாலும் எடுத்துக்கிறோம், காங்கிரஸா இருந்தாலும் எடுத்துக்கிறோம், என்சிபியா இருந்தாலும் எடுத்துக்கிறோம். எங்களுக்கு என்னன்னு சொன்னா பொருளாதாரத்தை எப்படியாவது எல்லா தரத்துல இருந்து எடுத்து, நான் சொல்றேன் நாங்களும் அப்படிதான் எடுத்துட்டு இருக்கோம். ஆனா இங்கேருந்து எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, இங்கெங்கெல்லாம் எடுத்துக்கிட்டா அது சிக்கல் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கு. அது எப்படி, அதுல என்ன வித்தியாசம் இருக்கு நீங்க எங்களோட பார்வைக்கும் உங்களோட? நான் கேட்டேன், மகாராஷ்டிராவுடைய இன்னைக்கு பம்பாய் இருக்கு இல்லையா, அதனுடைய பொருளாதாரத்துடைய சைஸ் என்ன? மும்பை மாநகராட்சியுடைய பட்ஜெட்ங்கிறது பல மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களோட பட்ஜெட் சைஸை விட பெரியது. இந்தியாவில வந்து நீங்க மோஸ்ட் பவர்ஃபுல் போஸ்டிங் அப்படின்னா முதலாவது பிரதமர் பதவி, அடுத்ததா நேரடியா வந்து அடுத்த ஆட்களுக்கான ஆசை வந்து மகாராஷ்டிரா முதல்வர் பதவி மேலதான். ஏன்னா கார்பரேட் இண்டஸ்ட்ரி ஒட்டு மொத்தத்தையும் உட்கார்ந்து ஆளக்கூடிய இடம். அப்ப அவர் சொன்னாரு, இல்ல எதுக்கு இதை கேட்கறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இங்க இவ்வளவு ஃபண்ட் போகுது, இவ்வளவு பணம் போகுது எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, மராத்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். மராத்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட சைஸ் என்ன?
நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, நாங்க படம் பார்க்குறோம், எங்க ஆளுங்களை எல்லாம் மூவி பஃப் தான். ஆனா அவன் பார்க்கறதுல 90% படம் தமிழ்நாட்டுக்குள்ளாரே இன்வெஸ்ட் ஆகுது, அங்கேயே புழங்குது, அங்கேயே சுத்துது. அது கலாச்சாரத்தையும் தாங்கி பிடிச்சு. ஸோ இது எல்லாமே நாம என்ன நினைக்கிறோம்னா, மொழி ஏதோ வந்து நாமெல்லாம் பார்த்து ஏதோ சாமி படத்துக்கு எப்பயோ பூஜை பண்றது அப்படி இல்லை. அதுதான் சோறு போடும், அது மேலதான் உட்கார்ந்துருக்கும், அதுதான் அதிகாரத்தை தருது, அதுதான் நம்மளை விந்து விசையா எல்லாத்தையும் எல்லாரையும் நோக்கி செலுத்தக்கூடிய விந்து விசையாக இருக்கு. அது மேல இந்த சமூகம் நடத்திட்டு இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான பங்களிப்பு, அதோட நடத்தக்கூடிய ஊடாட்டம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு பகுதியாக தான் முதல் மொழியுடைய இந்த செயல்பாடுகளை பார்க்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரா. கதிரவன் அவர்களுடைய பல கட்டுரைகளை தினமணியில நான் படிச்சிருக்கேன். நான் ஏன் சொல்லர்கள் என்று பத்தி குறிப்பிட்டேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து அதுல வந்து முக்கியமா வந்து ஒவ்வொரு ஆத்தர் ஒவ்வொரு நீங்க கரிகாலனை பத்தி ஒரு பக்கம் தான் இருக்கும் சொல்லர்கள் புக்ல, அவ்வளவு போறோம் அப்படின்னு நினைச்சாச்சு. இப்ப அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு சுருக்கமா சொல்ல வேண்டியிருக்கு. எனக்கு கதிரவன் அவர்களுடைய மொழியில எனக்கு பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, இந்த புத்தகம் இருக்கு இல்லையா, இந்த புத்தகத்தினுடைய அதாவது இதுல 46 கட்டுரை இருக்கு. 196 பக்கத்துல ஒரு 16 பக்கத்தை கழிச்சிடுங்க, 18 பக்கத்தை கழிச்சிடுங்க, 168 பக்கமா, இவ்வளவுதான் மொத்தம். ஆனால் இதுக்குள்ளார உள்ள 45 கட்டுரையை நீங்க போட்டீங்கன்னா 3.8 அவ்வளவுதான் சராசரியான கட்டுரையுடைய பக்கம். ஒரு 4 பக்கத்துக்கும் குறைவு. அதுல படம் வந்துடுது. நீ என்னன்னா எல்லாமே சின்ன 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 விஷயங்கள் நறுக்கு தெரிச்ச மாதிரி அவருக்கு பட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். அபாரமான விஷயமா எனக்கு பட்டது என்ன அப்படின்னு சொன்னா, அவருக்கு சங்க தமிழோட இருக்கக்கூடிய பரிச்சயம், மொழியோட இருக்கக்கூடிய பரிச்சயம். நீங்க கான்டெம்பரரியான ஒரு விஷயத்தையோ அல்லது ஹிஸ்டரியோட ஒரு விஷயத்தையோ எடுத்துக்கிட்டு 4 பக்கத்துல சொல்லும் போது அதுல மொழியிலேருந்து ஒரு சின்ன கிளிப்பை தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம வேறையா கொடுக்கணும். ஒரு பாயசத்துல ஒரு முந்திரியை போடுற மாதிரி அது வேறையா கொடுக்குறது, வேற விதமா அதை வந்து மிக இயல்பாகவும் ரொம்ப பிரமாதமாகவும் பண்ணியிருக்கிறார். அப்புறம் முதல் மொழியுடைய முத்துக்கள் இந்த புத்தகம் அவங்க இது ஒண்ணும் இல்லை, வாட்ஸ்அப்ல வந்ததை கூட ரெக்கார்ட் பண்றாங்க. ஏன் ரெக்கார்ட் பண்ணணும்? ஒரு சமூகம் எங்கேயோ தன்னை ஆவணப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுல இதுல வந்து எல்லாமே முக்கியம்லாம் நினைச்சு அவங்க செய்யலை. ஆனா என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படி ஒரு உரையாடல் இருந்தது ஒரு காலகட்டத்துல, இப்படி ஒரு உரையாடல் இருந்திருக்கு, அதுல ஒரு முக்கியமான ஒரு பதிவு இருந்திருக்கு. இது வந்து தன்னுடைய ஒரு விஷயத்த மேலும் செழுமையாகவும் மேலும் மதிப்புக்குரியதாகவும் மாத்திக்க முடியுமா? ஒரு வாட்ஸ்அப் குரூப்புங்கிறத வெறுமனே வந்து கேளிக்கைக்கும் அரட்டைக்கும் அல்லது அர்த்தமற்ற ஒரு விஷயமா இல்லாம இப்படி ஒரு புக்கா வரும்போது அதுல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு குழுல இருக்கக்கூடியவங்களுடைய பொறுப்புணர்வுங்கிறது என்ன மாறும்? நான் எழுதுறது எல்லாமே புக்கா மாறிடும், அல்லது நான் நல்லா எழுதுனா புக்கா வரும் இல்லையா? அந்த பொறுப்புணர்வு இதை வெளிப்படுத்து.
அடுத்த கட்டம் மலர். அதுவும் பொதுவா இந்த செயல்பாடை நான் இப்படி வரையறுத்துக்கிறேன். ஒரு சமூகம் தொடர்ந்து மொழியோடு நடத்தக்கூடிய ஊடாட்டம். இந்த ஊடாட்டம்ங்கிறது மிக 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 முக்கியமானது. இதை நாம வந்து ஏதோ வந்து 4 பேர் செய்யறாங்க, ஒரு அமைப்பா வச்சிருக்காங்க, ஏதோ ஒண்ணு பேருக்காக செய்யறாங்க, அவங்க அடையாளத்தை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி எல்லாம் நடக்கக்கூடியதுதான் இன்னைக்கு நம்மளை இந்த இடத்துல வச்சிருக்கு. ஐயால் இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற நடவடிக்கைகள், செயல்பாடுகள் தொடர்ந்து நடக்க வேண்டும். இந்த ஊடாட்டம் தொடர்ந்து நடக்க வேண்டும். எல்லாரும் நாம வந்து இப்ப இந்த புக்கு வாங்குறது, நீங்க படிக்கிறதெல்லாம் மட்டுமே முக்கியமான விஷயம் இல்லை, இதெல்லாமும் நடக்கும். இதை தாண்டி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இது போன்ற அமைப்புகள், இது போன்ற உரையாடல்கள், இது போன்ற நிகழ்ச்சிகள் பல்கி பெருகணும். நாம வந்து இந்த இடத்துல வந்து சுருங்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு சொன்னா, நாம வந்து இதற்கு இதை யாரெல்லாம் நடத்துறாங்களோ அவங்களுக்கு இது மேல உள்ள மரியாதை எனக்கு புரியுது. ஆனால் அடுத்த தலைமுறைக்கு, நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு, அடுத்த தலைமுறைக்கு இதே விஷயத்த அவனுக்கு எப்படி கொடுக்கறதுங்கிறது இருக்குல்ல, இந்த கையளிக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு பெரிய இடர்பாடு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. நம்ம ரொம்ப செழுமையா பேசுறோம், அதெல்லாம் ரைட்டு. ஆனா வந்து பெரிய ஒரு இடர்பாடு. இன்னைக்கு கூட அந்த நீயானா விஷயத்துல பேசும்போது அதுதான் எடுத்தோன்னு குறிப்பிட்டேன். அந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு வந்து இதுதான், அரசியல் மோசம் அப்படின்னு சொல்ற ஒரு குரூப், இல்லை மோசம் இல்லைன்னு சொல்ற ஒரு குரூப். கோபிநாத் கேட்டப்ப நான் இப்படிதான் ஆரம்பிச்சேன். எனக்கு ஒரு விஷயம் புரியல, என்னன்னா அரசியல்ங்கிறது அடிப்படையில ஒரு அறிவுத்துறை, அறிவுத்துறை அது பாலிசி மேக்கிங் நடக்கக்கூடிய விஷயம். ஒரு நாடு இப்படிதான் போகணும் அப்படிங்கிறத திங்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். எல்லா இடத்துலையும் நமக்கு விமர்சனம் இருக்கலாம், மருத்துவத்துல விமர்சனம் இருக்கலாம், அறிவியல்ல, நவீன அறிவியல் விமர்சனம் இருக்கலாம், எல்லாத்துலயும் இருக்கலாம். மெயின் கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டா, மருத்துவம் மோசம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்களா? அறிவியல் மோசம் அப்படின்னு பேசுவாங்களா? சட்டம் மோசம் பேசுவாங்களா? பேச மாட்டோம் இல்லையா? அரசியல் மட்டும் எப்படி பேச முடியும்? அப்ப அரசியல் மோசம்னு பேசக்கூடிய ஆட்களுக்கு தங்களுடைய அறிவீனம், முட்டாள்தனம் என்னங்கிறதே தெரியல. அது ஒரு அறிவுத்துறைங்கிறது தெரியாத அளவுக்கு ஒரு மழுங்கத்தனம் இருக்கு. அதை வந்து சொசைட்டில ஒரு பகுதி வந்து செழுமை பண்ணுது. என்ன சொல்லுது? இப்படிதான் இருக்கணும், இந்த ஏபொலிட்டிக்கல்னஸ் இருக்கணும்னு சொல்லி வளர்த்தெடுத்துட்டு இருக்கு. அது வந்து நமக்கு நாமே விரோதமா நம்மளை வளர்த்துக்கிறது. ஒரு சமூகம் தனக்கு எதிராகவே சிந்திக்கிற மாதிரி, யாரெல்லாம் இதுல இருந்து அதிகாரம் பெறணுமோ அவர்களே அந்த அதிகாரம் பெறுவதற்கான விஷயத்தை கை விட்டுற மாதிரி அது இருக்கக்கூடாது. நம்மெல்லாம் இன்னும் ஒரு வாரத்துல வந்து மிக முக்கியமான ஒரு தேர்தல் முடிவை நோக்கி போறோம். அதோட இந்த மொழி இதுதான் நமக்கு எல்லாமும். இந்த சிந்தனை அது வரைக்கும் நம்மளை இட்டு செல்லணும். இந்த சிந்தனைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கும் நாம் கையளிக்க வேண்டும். இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருடைய பணியும் வணக்கத்துக்குரியது. தொடரட்டும். மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.